கைஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி ஆச்சா? இன்று நாள் இனிய நாளாக வாழ்த்துகிறோம். இன்றைக்கி ஒரு பாட்டு, ஒரு மனைவி தன் கணவனை பிரிஞ்சு இருக்காங்க, அதுக்காக ஒரு பாட்டு. இந்த பாட்டு அன்றைக்கி எனக்கு ஒரு லைவில் ஞாபகமே வரல, இன்றைக்கி தான் ஞாபகம் வந்திருக்கு. பாடிடலாமா?
யமுனை ஆற்றிலே ஈரக்காற்றிலே கண்ணனோடு நான் ஆட, பாதை பார்த்திட பார்வை பூத்திட பாவை ராதையோ வாட, இரவும் போனது பகலும் போனது மன்னன் இல்லையே கூட, இளைய கண்ணியின் இமை தீராத கண் இங்கும் அங்குமே தேட, ஆயர்பாடியில் கண்ணன் இல்லையோ, ஆயர்பாடியில் கண்ணன் இல்லையோ, ஆசை வைப்பதே அன்பு தொல்லையோ, பாவம் ராதா யமுனை ஆற்றிலே ஈரக்காற்றிலே கண்ணனோடு நான் ஆட.
பாட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நன்றி.